அன்பு உறவுகளுக்கு வணக்கம். Tenkasikaran Realestate. நல்ல வருமானம் மட்டுமே தரக்கூடிய ஒரு அருமையான செழிப்பான தென்னந்தோப்பு தாங்க இன்னைக்கு நம்ம விற்பனை கொண்டு வந்திருக்கோம். மொத்தமும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நாட்டு தென்னை மரங்களை நல்ல ப்ராப்பரான மெயின்டெனன்ஸில் வச்சிருக்கக்கூடிய வருமானம் தரக்கூடிய சூப்பர் தென்னந்தோப்பு தான் இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூணு ஏக்கர். ஏக்கருக்கு கேட்கக்கூடிய விலை பதினாறு லட்ச ரூபா தான். சென்ட்டுக்கு பதினாறாயிரம் ரூபா தான். வருமானம் தரக்கூடிய ஒன்றரை மாசத்துக்கு ஒரு வாட்டி வருமானம் தரக்கூடிய சூப்பர் தென்னந்தோப்பு. விலை கம்மியான பட்ஜெட்டில் சூப்பரான இடம். நல்ல பச்சை பசேர்னு இருக்கக்கூடிய ஒரு அருமையான தோப்பு. இந்த இந்த வீடியோவை முழுவதும் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும் எப்பேற்பட்ட இடம் அப்படின்னு. முழுக்க பார்த்தீங்கன்னாலே தென்னந்தோப்பு தான். ஆயிரம் தென்னை மரம் இருக்குங்க மொத்தம் நம்ம இடத்துல. ஆயிரம் மரத்தில் முந்நூற்றம்பது தென்னை மரம் ஒன்றரை மாதத்துக்கு ஒரு வாட்டி காய் வெட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒன்றரை மாதத்துக்கு ஒரு வாட்டி வருமானம் வந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம். மொத்தம் இருக்கக்கூடிய ஒரு முப்பத்தி மூணு ஏக்கருக்குமே ஒரே கிணறு தான் சப்ளை, தண்ணி வசதி. அந்த அளவுக்கு நல்ல தண்ணி வசதி இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம். அது போக நம்ம இடத்துல மாடுகளை வளர்க்குறதுக்கு மாட்டு பண்ணை, மாட்டு தொழுவு, கோழி வளர்க்குறதுக்கு கோழி பண்ணை, மோட்டர் செட்டு, ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கிணறு, அனைத்து வசதியோடு இருக்கக்கூடிய சூப்பர் இடம். மொத்த இடத்துக்குமே ஒரே கிணறு தான். தண்ணி வசதி அருமையாக இருக்குது. வேலையாட்கள் தங்குறதுக்கு உண்டான ஒரு ரூமும் நம்ம இடத்துல ரெண்டு ரூம் இருக்குது. வேணுங்கக்கூடியவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. ரேட்டை இன்னும் கூட குறைச்சி பேசி வாங்கி தரலாம். அடித்து பேசி வாங்கி தரோம் கண்டிப்பாக. வருமானம் தரக்கூடிய ஒரு அருமையான இடம், விட்டுறாதீங்க. நேரில் வாங்க, இடத்த பாருங்கள். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. இது போல் ஒரு தரமான தோப்புகளை வாங்கணும் அப்படின்னா தென்காசிக்காரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். நன்றி.